ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? கந்தன்குடிக்கு வந்துட்டோம். அங்கே பாருங்கள், ட்ராக்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வேலை நடந்துட்டு நான் காமிக்கிறோம் கிட்ட, அங்கே எங்கேருந்து காமிக்கிறோம் கிட்ட பாருங்கள். ஸோ ட்ராக் யாரோ நிப்பாட்டியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் இங்கே வர போகிறாங்க. இப்போ ஃபவுண்டேஷனும் முடிச்சிட்டாங்க. இப்போ கந்தன்குடி மேனங்குடியெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இந்த வாரத்துக்குள்ளே அது முடிஞ்சிடும். ஸோ பார்த்துக்கோங்க. ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியம் தான் போயிட்டுருக்கு. ஃபாஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, it's medium. போன வாட்டி அங்கே வேறு அந்த இதில் ஸ்லீப்பர்ஸ் மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, இதோட நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ என்னன்னா அந்த சைடில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. நான் கிட்டக்க போய் காமிக்கிறேன் உங்களுக்கு, பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடம் மட்டும் கொஞ்சம் கேப் விட்டுருக்காங்க. இந்த இடத்துலேருந்து இந்த இடம் வரைக்கும் கொஞ்சம் கேப். அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக மேனங்குடி வரைக்கும் போயிட்டு இருக்காங்க. ஸோ எல்சியும் முடிகிற நிலமையில இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ ஃபவுண்டேஷனும் முடிச்சுட்டாங்க. இந்த இடம் மட்டும்தான் கேப். கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் கேப் விட்டுருக்காங்க. ஸோ அது அங்கே போயிட்டு இருக்காங்க. காற்று வேறு பயங்கரமாக அடிக்குது. நான் பேசுகிற வாய்ஸ் சரியாக கேட்கல, அந்த விஷயம் எனக்கு மன்னிச்சிருக்கேன். ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். பட்டு செம்மையான வெயில் பாருங்கள், எவ்வளோ உச்சத்தில் இருக்கு. மணி பார்த்தீங்கன்னா மூணே முக்கால். ஸோ எல்சியும் முடிச்சுட்டாங்க. அடுத்தது எல்சிக்கு ஒயிட் வாஷ் அடித்து பெயிண்ட் அடிக்க வேண்டியதான் பாக்கி. அந்த சைடில் தான் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. இப்போ ட்ராக்ஸ் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு, பார்த்துக்கோங்க. இது வந்து கோவில் கந்தன்குடி.
அந்த ட்ராக் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு.